ஓம் சாந்தி. 28/11/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஒரு தந்தை கூறுவதை மட்டும்தான் கேட்க வேண்டும். கேட்டு மற்றவர்களுக்கும் கூற வேண்டும். கேள்வி: மற்றவர்களுக்கு புரிய வைப்பதற்காக பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு என்ன புரிய வைத்திருக்கிறார்? பதில்: ஆத்மாக்களாகிய நீங்கள் அனைவரும் சகோதரர்கள் என பாபா புரிய வைத்திருக்கிறார். நீங்கள் ஒரு பாபாவின் நினைவில் இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை நீங்கள் அனைவருக்கும் கூறுங்கள். ஏனென்றால் நீங்கள் முழு உலகத்தில் இருக்கும் சகோதரர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும். நீங்கள் தான் இந்த சேவைக்கு நிமித்தமாக இருக்கிறீர்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி என பெரும்பாலும் ஏன் சொல்லப்படுகிறது? இதுவே அறிமுகம் கொடுத்தலாகும். ஆத்மாவின் அறிமுகத்தை ஆத்மாதான் கொடுக்கிறது. ஆத்மாதான் சரீரத்தின் மூலமாக பேசுகிறது. ஆத்மா இல்லாமல் சரீரம் எதையும் செய்ய முடியாது. எனவே இந்த ஆத்மா, அதாவது சிவ பரமாத்மா, தனது அறிமுகத்தை கொடுக்கிறார். நாம் ஆத்மாக்கள் பரம்பிதா பரமாத்மாவின் வாரிசு. அவர்களும் ஆத்மாவே பரமாத்மா என்று பக்தர்கள் கூறிவிடுகிறார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த விஷயங்கள் அனைத்தும் தெளிவாக புரிய வைக்கின்றார் சிவத்தந்தை. மேலும் ஆன்மீக குழந்தைகளை இந்த உடல் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள் என ஆன்மீக தந்தை கூறுகின்றார். முதல் முதலில் ஞானம், பிறகு பக்தி என பாபா புரிய வைக்கிறார். முதலில் பக்தி பிறகு ஞானம் என்பதல்ல. முதலில் ஞானம், அதாவது பகல், பக்தி இரவு, பிறகு பகல். எப்போது வந்தது? பக்தியின் மீது வைராக்கியம் வந்தது. ஆன்மீக குழந்தைகளுக்கு நிச்சயமாக ஆன்மீக தந்தை வேண்டும். ஆன்மீக தந்தை மற்றும் ஆன்மீக குழந்தைகள், ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை ஒருவரே ஆவார். அவரே வந்து ஞானத்தை கொடுக்கிறார். பாபா எப்படி வருகிறார் என்று பல முறை புரிய வைத்திருக்கின்றார். மேலும் தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது பாபா எப்படி ஞானம் கொடுப்பார் என்று நீங்கள் அறிந்து கொண்டீர். தன்னுடைய அறிமுகத்தையும் கொடுக்கிறார். மேலும் சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தையும் தருகிறார். இந்த ஞானத்தை அடைவதால் நாம் சக்கரவர்த்தி ராஜா ஆகிறோம்.
சுயதரிசன சக்கரம் அல்லவா? நினைவு செய்வதால் நம்முடைய பாவங்கள் அழிந்து போகும். இது உங்களுடைய நினைவின் அகிம்சை சக்கரமாகும். அது தலையை வெட்டக்கூடிய இம்சையின் சக்கரமாகும். அந்த அறியாமை மனிதர்கள் ஒருவருக்கொருவர் தலையை வெட்டி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த சுயதரிசன சக்கரத்தை அறிந்து கொள்வதால் சக்கரவர்த்தி பதவியை பெறுகிறீர்கள். தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் அரை கல்பத்திற்கு சுகத்தை சேமிக்கிறீர்கள். அதனுடைய பெயரே சாந்தி தாமம், சுகதாமமாகும். முதலில் சுகம் கிடைக்கிறது, பிறகு துக்கம். புது புது ஆத்மாக்கள் யார் முதலில் மேலிருந்து வந்தாலும், அதாவது கிறிஸ்துவின் ஆத்மா வருகிறது என்றால் முதலில் அவர்களுக்கு துக்கம் ஏற்படாது என பாபா புரிய வைத்திருக்கிறார். முதலில் விளையாட்டில் சுகம், பிறகு துக்கம். புத்தம் புதிதாக வருபவர்கள் சத்தோ பிரதானமாக இருக்கிறார்கள். உங்களுக்கு சுகத்தின் அளவு அதிகமாக இருப்பது போல அவர்கள் அனைவருக்கும் துக்கத்தின் அளவு அதிகமாக இருக்கிறது. இது அனைத்தையும் புத்தியினால் புரிந்து கொள்ளப்படுகிறது. வரதானம்: எல்லையில்லா பார்வை, உள்ளுணர்வு மற்றும் மனோநிலை மூலமாக அனைவருக்கும் அன்பானவராக டபுள் லைட் பரிஸ்தா ஆகுக. ஸ்லோகன்: எப்போது உங்களுடைய முகத்தின் மூலம் தந்தையின் செயல் தென்படுகிறதோ அப்போது முடிவு நிகழும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. லக்ஷ்மி நாராயணனின் வம்சம் பற்றி தந்தை இன்று தெளிவாக சொல்கிறார், பார்க்கலாம். பக்தி மார்க்கத்தில் புரிந்து கொள்ளாமல் ராவணனின் பிடியில் வந்ததால் என்ன செய்கிறார்கள்? எப்படி சீச்சி ஆகிவிட்டார்கள்? மது அருந்துவதால் எப்படி மாறுகிறார்கள்? மது அழுக்கை இன்னும் பரப்புகிறது. எல்லையற்ற தந்தையிடமிருந்து நாம் சொத்து அடைய வேண்டும் என்பது குழந்தைகளின் புத்தியில் இருக்கிறது. கல்பம் கல்பமாக அடைந்து கொண்டே வந்தீர்கள். ஆகையால் தெய்வீக குணங்களையும் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். கிருஷ்ணரின் தெய்வீக குணங்களுக்கு எவ்வளவு மகிமைகள் உள்ளது. வைகுண்டத்திற்கே அதிபதி எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. இப்பொழுது கிருஷ்ணரின் ராஜவம்சம் என்று கூற முடியாது. விஷ்ணு அல்லது லட்சுமி நாராயணனின் வம்சம் என்றுதான் கூறுவார்கள். இப்பொழுது பாபா தான் சத்யுக ராஜ்யத்தின் வம்சத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும். இந்த சித்திரங்கள் இல்லை என்றாலும் புரிய வைக்கலாம்.
நிறைய கோவில்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள். எவரிடம் ஞானம் இருக்கிறதோ அவர்கள் மற்றவர்களுக்கும் நன்மை செய்வதற்காக, தனக்கு சமமாக மாற்றுவதற்காக ஓடிக்கொண்டே இருப்பார்கள். நாம் எத்தனை பேருக்கு ஞானம் கூறினோம் என தன்னையே சோதித்து பாருங்கள். சிலருக்கு உடனடியாக ஞானத்தின் அம்பு பாய்கிறது. பீஷ்ம பிதாமகர் போன்றோர் அவர்கள் கூட எங்களுக்கு குமாரிகள் ஞான அம்பை செலுத்தினார்கள் என கூறினார்கள் அல்லவா? இவர்கள் அனைவரும் தூய்மையான குமார் குமாரிகள், அதாவது குழந்தைகள் ஆவார். நீங்கள் அனைவரும் குழந்தைகள். ஆகவே நாங்கள் பிரம்மாவின் குழந்தைகள், குமார் குமாரிகள், சகோதரன் சகோதரிகள் என கூறுகின்றீர்கள். இது தூய்மையான உறவாகும். இருப்பினும் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள். பாபா தத்தெடுத்துள்ளார். சிவபாபா பிரஜாபிதா பிரம்மா மூலமாக தத்தெடுத்திருக்கிறார். உண்மையில் தத்தெடுக்கப்பட்ட என்ற வார்த்தை கூட கூற முடியாது. சிவபாபாவின் குழந்தைகள் தானே. அனைவரும் சிவபாபா சிவபாபா வாருங்கள் என்று என்னை அழைக்கிறார்கள். ஆனால் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. அனைத்து ஆத்மாக்களும் சரீரத்தை எடுத்து நடித்து கொண்டே இருக்கின்றன. சிவபாபா கூட சரீரத்தின் மூலமாக நடிப்பார் அல்லவா? சிவபாபா நடிக்கவே இல்லை என்றால் அவர் எதற்குமே பயன் இல்லை என்றாகிறது அல்லவா? மதிப்பும் இல்லை. முழு உலகத்தையும் சத்கதி அடைய வைக்கும் பொழுதுதான் அவருக்கு மதிப்பு ஏற்படுகிறது. பக்தி மார்க்கத்தில் அனைவர் அவருடைய புகழை பாடுகிறார்கள். சத்கதி அடைந்த பிறகு பாபாவை நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் காட்ஃபாதர் என்று கூறும்பொழுது டீச்சர் மறைந்து போகிறது. பரம்பிதா பரமாத்மா தூய்மையாக்கக்கூடியவர் என்று மட்டும் கூறுகிறார்கள். சத்கதி அளிப்பவர் என்று கூறுவதில்லை. அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல் ஒருவரே என்று பாடியிருக்கிறார்கள். ஆனால் பொருள் புரியாமல் கூறிவிட்டார்கள். இப்பொழுது நீங்கள் எதை கூறினாலும் அர்த்தத்துடன் புரிந்து கொண்டு சொல்கிறீர்கள். பக்தி என்பது இரவு, அது வேறு. ஞானம் என்பது பகல், இது வேறு என புரிந்து கொள்கிறார்கள். நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். முதலில் பகலுக்கு என்று நேரம் இருக்கிறது, பக்திக்கு என்று நேரம் இருக்கிறது. இது எல்லையற்ற விஷயம். குழந்தைகளாகிய உங்களுக்கு எல்லையற்ற ஞானம் கிடைத்திருக்கிறது. அரை கல்பம் பகல், அரை கல்பம் இரவு. நான் இரவை பகலாக மாற்றுவதற்காக வருகிறேன் என பாபா கூறுகிறார். ஆகவே இதனையெல்லாம் புரிந்து கொண்டு நாம் லக்ஷ்மி நாராயணனுடைய ராஜ்யத்தில் அந்த வம்சத்தில் வர வேண்டும் என்றால் சிவபாபா இப்பொழுது கொடுக்கின்ற கட்டளைகள் படி நாம் நடந்து காட்ட வேண்டும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஒரே குலம் ஒரே தர்மம் என்ற தலைப்பில் பாடத்தை பார்ப்போம். பக்தி மார்க்கத்தில் கூட நாம் தான் வந்தோம். சக்கரம் முழுவதும் சுற்றியிருக்கிறோம். நாம் தான் பாரதவாசி. சூரிய வம்சத்தினராக இருந்தோம். பிறகு சந்திர வம்சம், வைசிய வம்சம் கீழே விழுந்திருக்கிறோம். பாரதவாசிகளாகிய நாம் தேவ தேவதைகளாக இருந்தோம். நாமே விழுந்திருக்கிறோம். இப்பொழுது உங்களுக்கு அனைத்தும் தெரிந்திருக்கிறது. வாம மார்க்கத்தில் வழிமாறி சென்றதால் எவ்வளவு மோசமாக மாறியிருக்கிறோம். கோவில்களில் கூட மோசமான சீச்சி சித்திரங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். முன்பு கடிகாரங்களை கூட இப்படிப்பட்ட படங்களுடன் உருவாக்கினார். நாம் எவ்வளவு மலர்களாக இருந்தோம். நாமே மறுபிறவி எடுத்து எடுத்து எவ்வளவு மோசமாக இருக்கிறோம் என இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இவர்கள் சத்தியுகத்தின் அதிபதி என்றால் தெய்வீக குணங்களின் மனிதர்களாக இருந்தனர். இப்பொழுது அசுர குணங்கள் உடையவராக மாறியிருக்கிறார்கள். வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. வாளுடைய அல்லது தும்பிக்கை உடைய மனிதர்கள்லாம் கிடையாது. தேவதைகளின் அடையாளங்கள் மட்டும் இருக்கிறது. மற்றபடி சொர்க்கம் மறைந்து போய்விட்டது. இந்த சித்திரங்கள் மட்டும் அடையாளமாக இருக்கிறது. சந்திரவம்சத்தினரின் அடையாளங்களும் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் மாயையை வெற்றி அடைவதற்காக யுத்தம் செய்கிறீர்கள். யுத்தம் செய்து செய்து தோல்வி அடைகிறார்கள் என்றால் அவர்கள் அடையாளம் வில்லும் அம்புமாகும். பாரதவாசிகள் உண்மையில் தேவி தேவதா குலத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என்றால் எந்த குலம் என கணக்கிடுவது? ஆனால் பாரதவாசிகளுக்கு தனது குலத்தை பற்றி தெரியாத காரணத்தால் இந்து என கூறுகிறார்கள். இல்லை என்றால் உங்களுடையதும் ஒரே குலம்தான். பாரதத்தில் அனைவரும் தேவதா குலத்தினர். அதை எல்லையற்ற தந்தை ஸ்தாபிக்கிறார். பாரதத்தின் சாஸ்திரம் கூட ஒன்றுதான். தேவதா தர்மம், தேவதா வம்சம் ஸ்தாபனை ஆகிறது. பிறகு அதில் விதவிதமான கிளைகள் உருவாகிறது. பாபா தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறார். அடித்தளம் தேவி தேவதா தர்மம் தான். அனைவரும் முக்தி தாமத்தை சேர்ந்தவர்கள். பிறகு நீங்கள் தன்னுடைய தேவதைகளின் கிளைகளில் சென்று விடுவீர்கள். பாரதத்தின் எல்லை ஒன்றுதான், வேறு எந்த தர்மத்தினரும் கிடையாது. உண்மையான தேவதா தர்மத்தினர். பிறகு அவர்களிடமிருந்து மற்ற தர்மங்கள் நாடகத்தின்படி உருவாகியுள்ளன. பாரதத்தின் உண்மையான தர்மம் தேவதா தர்மமாகும். அதை தோற்றுவிப்பவர் தந்தையாவார். ஓம் சாந்தி.
புதுமை செய்தி ஒன்றை சொல்வே, புதுமை செய்தி ஒன்றை சொல்வே, அதை பாங்குடனே நினைவில் கொள்வீர். புதுமை செய்தி ஒன்றை சொல்வே, அதை பாங்குடனே நினைவில் கொள்வீர். மேலிருந்து வந்த ஒரு பிந்து பிரம்மாவின் உடலில் வந்து அழியாத ஆத்ம ஞானம் தந்து நீக்கிய விகாரங்களைந்து. புதுமை செய்தி ஒன்றை சொல்வே, அதை பாங்குடனே நினைவில் கொள்வீர். பிந்து மேல் வைத்த யோகம் அதன் பெயரே ராஜயோகம். அது நீக்கியதன் ஆத்மரோகம் என்னே என் ஆன்மீக சுகபோகம். புதுமை செய்தி ஒன்றை சொல்வே, அதை பாங்குடனே நினைவில் கொள்வீர். பிந்து தந்த போதனை செய்தேன் நான் தாரணை தொலைந்தது என் வேதனை, அனுதினமானந்த ஆராதனை. புதுமை செய்தி ஒன்றை சொல்வே, அதை பாங்குடனே நினைவில் கொள்வீர். உலக மாற்றத்திற்கான சேவை அது இப்போது இங்கு தேவை. அனைவர் மீதும் ஆத்ம பார்வை கொண்டு நீக்குவோம் மனச்சோர்வை. புதுமை செய்தி ஒன்றை சொல்வே, அதை பாங்குடனே நினைவில் கொள்வீர். நாமே இதனை நன்கு உணர்ந்தால் ஒழித்திடலாம் துன்பவோலம். உருவாகுது ஒரு காலம், அதுவே நமக்கு பொற்காலம். புதுமை செய்தி ஒன்றை சொல்வே, அதை பாங்குடனே நினைவில் கொள்வீர். புதுமை செய்தி ஒன்றை சொல்வே, அதை பாங்குடனே நினைவில் கொள்வீர்.